மன வலிமை என்றால் என்ன ஐயா? அது பெற எப்படி இருக்கும்?
உறுதின்னு அர்த்தமா?
அதை பெறத்துக்கு என்ன வழி ஐயா?
ஆ, ஞானம்தாம்மா வழி. மன உறுதியோட கண்ணா. இப்போ எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா இறந்தா என்ன பண்ணுவான் பிள்ளை?
கஷ்டப்படுவான் சாப்பிட்றதுக்கு கூட.
கஷ்டப்படுவானா?
ஆமா ஐயா.
ஒரு தாய் இறந்து, உங்கள் அம்மா இறந்துட்டா என்ன பண்ணுவ நீ?
வேதனைப்படுவேன் ஐயா.
என்ன வேதனை, எப்படி வேதனைப்படுவ?
இருந்தாங்க இப்போ இல்லையேன்னு வேதனைப்படுவேன்.
மனசோட நினச்சிப்பியா? அழுவிட மாட்டேன்.
அழுவேன்.
ஏன் அழுவாது?
பெத்தவங்க இல்லையா,
அப்போ பக்கத்து வீட்டுக்கார செத்து விட்டா வராது.
அழ வராது.
அப்போது இந்த உறவுன்ற எண்ணம் உன் உள்ளத்தை தாக்கும் போது அது அழ வருது.
ஆமா,
உறவு இல்லை, மற்றவன் செத்துப்பட்டா அழ வர்றது இல்லை.
அழ வராது.
எங்கள் அம்மா செத்துட்டதுக்கு நான் மற்றவங்க தான் நினச்சிக்கினேன். இந்த மன உறுதி இந்த ஆன்மீகத்தில் தான் வரும். இதோ எங்கள் தம்பி பொண்ணு வேலை செய்யுது இல்லை, அவங்க அப்பா செத்த கூட பிறந்த தம்பி பக்கத்து தெருவு தான் வீடு, சாவுக்கு போகல நான்.
ஆமா,
உங்களால் முடியுமா? வாயில பேசுறது இல்லை உறுதி, செயலில் இருக்கணும் உறுதி. எதிர கட்டின இடம் வாங்கணும். இந்த இடம் வாங்கணுன்னா கேட்குறாங்க, யார் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணும், யார் பேரில் பண்ணலாம்? நான் வாங்குறேன் பணம் போட்டு, ஒன்று என் பேரில் பண்ணணும், இல்லை என் பொண்டாட்டி பேரில் பண்ணணும், இல்லை பிள்ளைங்க பேரில், இதான முறை.
மறு
ஆனால் நான் என்ன பண்ணேன், யார் பேர்லையுமே கூட பொது கிரகம் பிரம்மசூத்திர குழுன்னு ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு பண்ணுவீங்களா? இதுதான் உறுதி. ஏ நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு என்னப்பா பண்ணுறது? என் பிள்ளைங்களுக்கு ஒன்று பண்ண புருஷனை கட்டை தடிப்பீங்க ரிஜிஸ்டர் பண்ணலன்னா.
தியான பயிற்சியில ஈடுபடுறவங்க ஒரு நல்ல செயலை செஞ்சா அது கண்டிப்பா வெற்றி அடையும் ஒரு நம்பிக்கை இருக்கு. அது உண்மையா ஐயா?
ஆமாம், இப்படி நினச்சிக்கின்னு செய்தாவே வெற்றி அடையாது. எந்த ஒரு செயலுக்கும் முக்கியத்துவம் நினைவு கொடுக்கும்போது அந்த செயல் வெற்றி அடையாது. செய்த வாய்ப்பு கட்சி செய்தேன் அப்படின்னு போகணுமே தவிர இதை காரணமாக ஆக்கிக்கின்னு நீ என்கிட்ட வருவாங்க, சாமி எனக்கு வீசிங்குது வந்தால் நல்லா ஆயிடுமான்னா, அப்போ அவன் வீசிங்காக வரான், கடவுளுக்காக வரல.
செஞ்சு வரான்
இப்படி பட்டோன்னா நான் இங்கே சேர்க்கறது கிடையாது. கடவுளை தேடணுன்ற மட்டும் இங்கே வாங்க, மற்ற வீட்டு பிரச்சனை இங்கே வந்தால் தீந்துருமா? என் பொண்ணு கல்யாணம் ஆகலை இங்கே வந்து தீந்துருமா? தீராது. அதெல்லாம் உங்கள் சொந்த விஷயம். தெய்வம்ன்றது இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. யார் குடும்ப விஷயத்தையும் நான் பேசுறதில்லை, யார் குடும்ப விஷயத்தையும் என்கிட்ட கேட்காதீங்கன்றது.
பேச
நான் மந்திரம் பண்ணுறேன், தகடு தரேன், தாயத்து தரேன், விபூதி தரேன்னு சொல்கிறதே கிடையாது, இங்கே சேர்க்கறதும் கிடையாது. அப்படி அதுக்கெல்லாம் நிறைய இடங்குது, அங்கே போங்கன்னுடுவேன். ஏன் சொல்கிறேன்னா, தெய்வத்தை தேடுறவனுக்கு ஒரு குரு வேணும். அந்த பாதையில் போகிறதுக்கு நினைக்கிறவனுக்கு மட்டும்தான் இந்த இடம் சரி.
சரி
இங்கே போனால் இது நடக்கும் அது நடக்கும் நினச்சிக்கின்னு வரவனுக்கு இந்த இடம் சரியாக வராது.
சரி.
நம்மக்கிட்ட அன்பா பேசுவாங்க, ஆனா கடைசி நேரத்துல அவங்க என்னை ஏமாத்துவாங்க, நம்பிக்கை துரோகம் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஆனா அவங்களோட கடைசி நிலை எப்படி இருக்கும் ஐயா? அப்படிப்பட்டவங்களோட
அவங்க அவங்க நிலை எதனா இருக்கட்டும், உன்னை ஏமாத்து நீ இல்லை பரிதாபமா போடுவ. அவங்க நிலை கடைசியில தானே, உன் நிலை அப்பவே இல்லை, நீ பரிதாபம் ஆயிடுவ. அதனால உன்னை காப்பாத்திக்க முதல்ல. அவங்க நிலை எப்படின்னா போட்டோம்,
குடும்பத்தோட அன்பும் அக்கறையும் காட்டுறது எந்த அளவோடு இருந்தா சரி ஐயா?
ஒரு லிமிட்டா இருக்கணும். அளவு மீறி போனால் துக்கத்தை வச்சு எடுத்துருவேன்.
அந்த
பிள்ளைங்களை வளர்க்கணும், பொறுப்போடு வளர்க்கணும்.
பொறுப்போட வழக்கம்.
ஆனால் அது மேலே அளவு மீறி பாசத்தை கொட்டி வளர்த்தீங்கன்னா உனக்கு தான் துக்கம் மிஞ்சும். அதனால பொறுப்போடு வளர்க்கணும். இதுக்கு இதெல்லாம் நம்ம செய்யணும், நம்ம கடமைன்னு நினைக்கணுமே தவிர இது நம்மளை காப்பாற்றணும்னு நினச்சி நினைக்க செய்ய இருக்கக்கூடாது. இருந்தால் அது விபத்தை உண்டாக்கும்.
ரொம்ப அருமை ஐயா.
ரொம்ப சந்தோஷமா சொல்லு.
சரிங்களா?
ஆ
இப்போது சில பேர்த்த பார்த்த உடனேயே கொஞ்சம் வெறுக்க தோணுது.
ம் சரி
சில பேர்த்த பார்த்த உடனேயே அவர் கூட பேச மாட்டோமா அப்படின்னு ஒரு ஆசையாக இருக்குது.
சரி சரி ம்
சில பேர்த்த பார்த்தோம்னா அவர் கூடயே கொஞ்சம் தூரம் போயிட்டு வரலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சரி சரி.
இது வந்து எதனால் வருது?
மன சம்மந்தப்பட்டதுங்க இது.
சரிங்க.
மனசு.
ஆ.
இப்போது நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி அம்மா பொண்ணு பார்க்க இட்டுன்னு போகிறாங்க.
ம். சரிங்க.
ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, ஐயோ இது வானாம்மா எனக்கு பிடிக்கலன்றீங்க.
சரிங்க. ஆமாங்க.
இன்னொரு பொண்ணை இட்டுன்னு போகிறாங்க, இது பரவாயில்லம்மா இருந்தாலும் இது வானா எனக்குன்றீங்க.
ம்.
இன்னொரு பொண்ணை இட்டும் போய் காட்டணுன்னா கட்டிக்கிறீங்க.
சரி. ம்.
மூணுமே பொண்ணு தான்.
ஆமாங்க.
ஏன் இந்த வேற்றுமை வந்தது?
ஆ ஆ ஆ.
ஏன் வந்தது?
மனசுக்கு பிடிக்கல.
மனசுக்கு எது பிடிக்குதோ அது உறவு கொள்ள நினைக்குது.
சரி சரி. ஆ.
அது மாதிரி ஒரு மனுஷனுக்கு ஒரு நன் ஒரு மனுஷனை பார்த்தா சரி இவர்கிட்ட உறவு கொள்ளலான்ற மனம் தோணுது.
ம்.
ஒரு மனுஷனை பார்த்தா இவருக்கு நமக்கு சம்மந்தமே வானான்னு தோணுது. இது மன சம்மந்தப்படும்.
சரி
இது ஒன்றும் அதிசயம் இல்லை. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தோன்றது தான்.
சரி.
சொல்லுங்க.
அப்புறம் சிறந்த கல்வியாளர்கள் கூட, அதாவது மாணாக்கர்களாக வெறுக்கப்படுற மாதிரி, அதே மாதிரி நல்ல அருமையான தாய் தகப்பன் கூட தன்னுடைய மகன் மகள்களால் வெறுக்கப்பட்டு ஒதுக்கப்படுறாங்களே, இது எதனாலங்க ஐயா?
ஆ சரி. ஆ சரி. ஆசையால் ஆசையால்.
ஆ.
இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ஒரு பொண்ணுங்க ஐயா.
ஒரே ஒரு பொண்ணு.
ம்.
என்ன படிக்குது?
ஆ, காலேஜில் படிச்சுட்டு இருக்காங்க.
காலேஜில் படிச்சுன்னுக்குது. ஒரு குழந்தைய பெற்றுமன்னா ஒரு தாய் தகப்பன் கூட வச்சு வளர்க்கணும், அதுக்கு பாசத்தை உண்டாக்கணும்.
சரி சரி.
ஹாஸ்டலில் சேர்த்து படி அப்படின்றது, அப்பா அம்மா வேலைக்கு போகிற நாங்கள் பணம் சம்பாதிக்கணும், உங்களுக்கோசம் தான் சம்பாதிக்கணுன்ட்டு அதுங்களை பாசமே தெரியாத ஆயா வளர்க்குறது, இப்படிலாம் வளர்க்குறதெல்லாம் அப்படி தான் ஆகும்.
ம். ம். ம் ம் ம்.
ஆசிரியருங்க பணம் வாங்காமல் முன்ன தொண்டு செய்தாங்க.
சரி.
அப்போது சீ மாணவர்களும் பயந்தாங்க.
ம்.
ஆசிரியர்களும் அவங்க கடமையை செய்தாங்க. இப்போ மாணவர்களும் பயப்படுறதில்ல, ஆசிரியர்களும் அவங்க கடமை செய்யறதில்லை.
சந்தோஷம்.
ஏன் தெரியுமா?
ம்
இப்போ ஒரு மாணவன் ஒரு தப்பு செய்கிறான்னா ஆசிரியர் அடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அவருக்கு விரோதியாக அந்த பையன் தப்பு செய்யும் போது கண்டிக்கிறாரு.
ம் ம் ம்
ஒரு அடி அடிச்சுட்டாருன்னா அவர் வீட்டில் போய் சொல்லிட்டு ஊரையே கூட்டின்னு போய் ஸ்கூலாண்ட நிற்கிறான்.
ம் ம்
ஆசிரியர் என்ன நினைக்கிற, நமக்கு எதுக்கு இந்த தொல்லை அப்படின்ட்டு விட்டுடுறான்.
ம் ஆமாம்.
ஏன்னா முதல்ல நம்ம புள்ள சரியா இருந்தான்னா ஏன் ஆசிரியர் அடிச்சான்னு மா தாய் தகப்பன் சிந்திக்கணும்.
ஆ
அதை சிந்திக்கிறது இல்லை.
ம் ம் ஆ
என் புள்ளைய நீ எப்படியா கை வைக்கலாம்?
ம் ம்
ஏன் தெரியுமா? காசு கொடுத்து படிக்க வைக்கிறான், அதனால இந்த அதிகாரம் வருது.
அதிகாரம் வருது.
காசு இல்லாத படிக்க வச்ச காலத்துல அன்பு இருந்தது, இப்ப அதிகாரம் வருது.
சரி.
அதனால ஏற்படுற விளைவுகள் இதெல்லாம்.
இல்லை, நான் கேட்குறது பெற்றோர்கள் வந்து ரொம்ப அன்பாக வளர்த்துறாங்க, ஒரே இதில் இருக்காங்க.
அன்பா வளர்க்குறாங்கன்னு நீ எப்படி சொல்ற?
ஆனால் ஆனால் அந்த குழந்தைகள் வெறுத்து போகுது.
எப்படி அன்பா வளர்க்குறாங்கன்னு சொல்ற? உனக்குள்ளவே அன்பை வச்சுக்கினா அது அன்பா வளர்க்குறாங்கன்னு அர்த்தமா? அதுக்கு முதல்ல நீ படிக்க வைக்கும் போதே என்ன சொல்லி படிக்க வைக்கிற?
ஆ
ஏம்மா நீ அன்பா இருக்கணும், நீ அறிவாளியா இருக்கணும், நீ திறமசாலியா இருக்கணும், நீ நாலு பேருக்கு உதவி செய்யணும்னு தானே படிக்க வைக்கணும்.
ம் ஆமாம்,
ஆனா நீ என்ன படிக்க வைக்கிற? நல்லா படிக்கணும், நிறைய வேலைக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு தானே படிக்க வைக்கிறீங்க.
நல்லா படி.
அங்க அங்கே அன்பு வரும். அப்புறம் நம்மளுடைய செயலை பொறுத்து தான் குழந்தைய வளரும். எம்ஜிஆர் பாட்டில் ஒரு பா ஒரு படத்தில் ஒரு பாட்டு இருக்கும், எந்த குழந்தையும் பிறக்கும் போது நல்ல குழந்தை தான், அது கெட்டவன் ஆகிறதும் நல்லவன் ஆகிறதும் அன்னையின் வலி வளர்ப்புலன்ட்டு. அது மாதிரி நம்ம வளர்க்குறதெல்லாம் பாதி கெடும் குழந்தை, மீதி அது வந்ததுலேயே கெட்டு போகும்.
சரி, ரொம்ப வணக்கம்.
ரொம்ப நன்றி.
இப்போது நான் சின்ன வயசில் வந்து இப்போ கோயிலெல்லாம் ஆடு வெட்டுறாங்க இல்லைங்கய்யா.
சரி
ஸோ அதை பார்த்து நான் அப்போ இருந்தே தேட ஆரம்பித்தேன், ஏன் இப்படி வெட்டுறாங்க அது இதுன்னுட்டு. ஸோ அதிலிருந்து தேடி தேடி சாமி அப்படிலாம் கேட்கல, அப்படி இது பண்ணலன்னு நான் வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை இதில் தூங்கியிருக்கேன்.
சரி சரி
அப்படி தூங்கி ஒரு பெரிய ஹோட்டலில் தூங்கியிருக்கேன்.
சரி சரி
ரெண்டு தூக்கமும் ஒரு மாதிரி தான் இருக்குது. சந்தோஷமும் பட மாட்டேங்கிறேன், சோகமாகவும் இருக்க மாட்டேங்கிறேன், ஆனால் நிம்மதியாக இருக்கிறேன்.
சரி சரி
இது கரெக்டாக இருக்கிறது. இப்போது எதனா ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், ஃபெயில் ஆனாலும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
ஆ சரி
இப்போ எதனா ஒரு இழப்பு வந்தாலும் அதை நினச்சி ஒரு கஷ்டம் வர மாட்டேங்குது.
சரி.
இது ஏன் இது மாதிரி நான் இருக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
உன்ன மாதிரியே எல்லாருங்கிறாங்களா?
இல்லைங்கய்யா, கஷ்டப்படுறாங்க இப்போ ஏன்
ஏன் இல்லை? ஏன் இல்லை?
தெரியல.
இதெல்லாம் ஒவ்வொருத்தனுடைய மனப்பக்குவத்தை பொறுத்துக்குது.
ம் ம்.
இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓ.
உலகத்தில் வாழறோம், ஒருத்தன் வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்குன்னே இருக்கிறான்.
ம்
ஒருத்தன் வெட்டுறதை பார்த்தா ஏன் இப்படி மா இவனை வெட்டினா என்ன ஆகும், பாவமாக்குது இதுன்னு நினைக்கிறான்.
ம்
ரெண்டு பேரும் நினச்சோம் மனுஷன் தான் செயலில் இருக்கிறவன்.
ம்
அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நினைக்கிறான்.
ம்
இப்போ அம்மா செத்து போது ஆறு மாதம் ஏந்துக்க மாட்டுறான் ஒரு புள்ள, அந்த பாசம்.
ம்
அம்மா செத்து போது முதல்ல ஓஞ்சி தொல்லைன்னு நினைக்கிறான் ஒரு புள்ள.
ம்
ரெண்டு பேரும் பிள்ளைங்க தான், அம்மா தான் பெற்றுது.
ம்
அவன் மனசை பொறுத்து வாழ்க்கை, அவன் மனசை பொறுத்து செயல், இதுதாம்மா வாழ்க்கை.
ம் ம் ஆ.
இல்லை எதுவுமே நிஜம் கிடையாது, எல்லாம் பொய்யா போக போகுது.
ம். ம்.
நிஜம்ன்றது உன்னுடைய ஆன்மாவும், நிஜம்ன்றது உலகத்தை ஆள்ற இறைவனும் தான் நிஜம். மீதி எல்லாம் பொய் பொருள் தான்.
ம்.
இந்த பொய்யை தான் தோற்ற பொருளாகுது. இந்த பொய்யை தான் நம்பி நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம்.
சரிங்க.
இந்த உண்மை தெரிகிற வரைக்கும் இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
சரிங்க.
அதனால் இது ஒன்றும் தப்பு ரைட்டுன்னு சொல்ல முடியாது. உன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்.
சரிங்க. அப்புறம் இப்போ கர்ம வினையை வந்து நீங்கள் இப்போ நான் புண்ணியம் வரணும்னா த- தர்மம் பண்ணுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, பார்த்துருக்கேன். எனக்கு அந்த புண்ணியமும் வேணாம். ஆனால் நான் தர்மம் பண்ணுறேன், நல்லது பண்ணணும். புண்ணியம் சேர்ந்தா மறுபடியும் நான் பிறப்பேன், அதுக்கான பலன் அனுபவிப்பேன்.
ம் ம்
ஏ அதில் என்ன வரப்போகுது எனக்கு? அது ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது.
ஒன்றும் வராது. நீ தர்மமே பண்ணாத, தர்மமே பண்ணாதப்பா, புண்ணியம் வந்துடும் தர்மம் பண்ணின்னா.
ம். ஆ.
ஆனால் பாவமே பண்ணாத இரு பார்க்கலாம். ஒரு மனுஷன் பாவம் பண்ணாத ஒருத்தனை காட்டுங்க உலகத்தில் பார்க்கலாம்.
ம்.
நீ நடக்கும்போது நாலு எறும்பு செத்து போகுது, நீ பாவம் பண்ணாத இருக்கிறியா?
ம். ஆமாங்க.
வாயில் பேசுறதெல்லாம் நல்லா இருக்கும், செயலில் செய்ய முடியாது.
ம். ஆமாங்க. ம்.
அதனால் தர்மம்ன்றது இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறது தான் தர்மம்.
ஆ.
எனக்கு புண்ணியம் வேணாம் பாவம் வேணான்னா வாழ்ந்துட்டு போ, அது உன் விருப்பம்.
ம்.
சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லின்னுக்கிறேன்.
ம்.
நீ எடுத்தா எடு, எடுக்கலன்னா போய் எனக்கு என்ன நஷ்டம், எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
அந்த புண்ணியம் வந்து எனக்கு சேரக்கூடாதுன்னு என்ன பண்ணுறது?
அதான்பா புண்ணியம் வானா உனக்கு, பாவம் வானான்னு சொல்ல பார்க்கலாம்.
ஆ, அதுவும் தான்.
சோத்துண்ணாத இரு, பாவம் இருக்காமல் இல்லாமல் இருக்கும்.
ஆ. ம்.
நீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எப்போ சாப்பிட்றியோ அப்போல்லாம் பாவம் வரதான் செய்யும்.
ஓ.
என்ன வேலை செய்கிற?
படிச்சுட்டு இருக்கேங்க.
எப்ப வேலைக்கு போவையா போக மாட்டியா?
படிச்சுட்டு இருக்கேன். ஆ, போவேன்.
வேலைக்கு போனால் பாவமாச்சு, அது பாவப்பட்ட சம்பளம் தானே, போவாத இருக்க முடியுமா?
ம்.
அதனால் உலக வாழ்க்கையை யோசித்து பாரு.
ஆ.
தனிப்பட்ட முறையில் நீயா ஒரு கற்பனை பண்ணின்னு வாழ, அதை வாழவே முடியாது உன்னால்.
சரிங்க.
இப்போ நீ படித்ததெல்லாம் யாருடைய துட்டில் படிச்ச?
அப்பா.
அவ எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அது
ம்.
எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? உன் நீ சம்பாரிச்சு படிக்கல இல்லை, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க உன்னை படிக்க வைக்கிறதுக்கு.
ம். இல்லை. ஆ, ஆமாங்க.
அப்போ நீ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? நீ நல்லா வாழணும், நீ சம்பாரிச்சு போடணுன்னு.
ம். ம்.
நான் பாவம் பண்ணுவோங்க, போக மாட்டேன் வேலைக்கு, நான் என்னத்துக்கு படிச்சதுக்கு?
ம்.
அதனால் ப்ராக்டிக்கல் வேறு, பேசுறது வேறு.
ம்.
அதனால் ப்ராக்டிக்கலாக வாழ கற்றுக்குங்க.
சரிங்க.
ஆ நல்லதை செய்ய முதல்ல விரும்புங்க மனசில்.
சரிங்க. சரிங்க.
எனக்கு பாவம் வேணாம் புண்ணியம் வேணாம்னா பாவனுக்கு ஒரு அடையாளம், புண்ணியத்துக்கு ஒரு அடையாளமாகுது.
இல்லைங்க. ஆ, அது இல்லைங்க. அதெல்லாம் விருப்பம் இருக்குது. நல்லது செய்ய இப்போ நல்லது செய்யாதெல்லாம் விருப்பம் இருக்குது.
எப்படி செய்வேன் நீ நினச்சிக்கினே இருந்தால் போதுமா?
ம்.
செய்யறதுக்கு பொருளாதாரம் வேணும்.
ஆமாம்.
சும்மா வாயில நினச்சிக்கினே இல்லைங்க நான் நல்லா செய்யணும் தாங்க நினைக்கிறேன், என்கிட்ட இல்லைங்கன்றான். நான் ஏன் நினைக்கிறேன்? நீ இல்லாதவன் ஏன் நினைக்கணும்?
ம்.
இருக்கிற கொடுக்குறவன் நினைக்கணும், கொடுக்க முடியாதவன் ஏன் நினைக்கணும் அதை?
ம்.
அதனால பேசுகிற விஷயம் இல்லைப்பா, இது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
பேசுறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் பேசலாம், ஆனால் எல்லாராலையும் செய்ய முடியாது. செய்யறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க.
சரிங்க.
ஓ.
ஆ.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.